عن سهل بن سعد الساعدي رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: موضع صوت في الجنة خير من الدنيا وما فيها. அல்லாஹ் நல்லடியார்களே, சுபுஹ் தொழுகைக்கு ரொம்ப கம்மியான நபர் தான் வந்திருக்கும். சுபுஹ் தொழுகை முடிஞ்ச பிறகு இந்த வாசிக்கப்படக்கூடிய ஹதீஸை உற்சாகத்தோடு கேட்கணும். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாவிலிருந்து வந்த வார்த்தை, நம்ம வார்த்தை கிடையாது. அவங்க வாயிலிருந்து வந்த வார்த்தை. இப்போ அவங்க கிடையாது. அதை எத்தி வைப்பது ஒவ்வொரு மனிதருக்கும் கிடையாது, ஒவ்வொரு முஃமினுக்கும் கியாம நாள் வரை கிடையாது. அது படிக்கப்படுகின்ற பொழுது அல்லாஹ் குர்ஆனுக்கு ஒரு கண்ணியத்தை கொடுக்குறாங்க. குர்ஆன் ஓதப்படும் பொழுது அப்படி அமைதியாக நீ செவிதாழ்த்தி கேளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதே போலதான் ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழி எந்த சபையில சொல்லப்படுதோ அதையும் நாம் அதே ஒரு அந்த சூழலை நம்ம கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. உற்சாகத்தோடு கேட்கணும். ஒரு முஃமினுடைய இறுதி வெற்றி எது அப்படிங்கிறது நம்ம கேட்டோம்னா பட்டு நம்ம வாயில வரணும். அது குர்ஆன் சொல்லி தரக்கூடிய அந்த வார்த்தை. ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வ உத்கிலல் ஜன்னா ஃபகத் ஃபாஸ். நரகிலிருந்து விடுவிக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டால் தான் வெற்றியாகும். அது வரைக்கும் நம்ம வெற்றி அடைஞ்சதாக அர்த்தமே கிடையாது. உலக வெற்றிகள் எதுவுமே கிடையாது. சொல்வது ரப்பு தஆலா, அவன் சொல்றான் சொர்க்கத்தை நுழைவதுதான் இறுதி வெற்றி. ஒரு முஃமினுடைய வெற்றியை ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, சொர்க்கத்தில் நுழைவதும் அல்லாஹ்வை சந்திப்பதும் இதுதான் இறுதி வெற்றி அவனுக்கு. இதுதான் அந்த வெற்றியே நிறைவடையும். இதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்து 28 இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் இணை வைக்கக்கூடியவர் அல்ல. வலாக்கின் கான ஹனீஃப முஸ்லிமா, பரிசுத்தமான ஒரு முஸ்லிம் அப்படின்னு அல்லாஹ்வே சான்றிதழ் தரக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவங்க கேட்கிற துஆ, வஜ்அல்னி மின் வரசத்தி ஜன்னத்தின் நயீம், இறைவா அற்புதமான அந்த சொர்க்கத்தின் வாரிசாக என்ன ஆக்கணும் அவங்க கேட்கிறாங்க. அவ்வளவு பெரிய சான்றிதழ் அல்லாஹ்வே கொடுத்துட்டான். ஒரு இணை வைக்கக்கூடியவரே அல்ல, பரிசுத்தமான ஒரு முஸ்லீம் சொல்லிட்டாங்க. அப்பேற்பட்டவங்க கேட்கிறாங்க, இறைவா எனக்கு இந்த சொர்க்கத்தின் வாரிசுதாரராக என்னை ஆக்க அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதே போலதான் ஃபிரௌனுடைய மனைவி கோட்டையில இருக்கும் இஸ்லாம் கிடைச்சதோடு அவருடைய சிந்தனை எங்க போகுதுன்னா, ரப்பிப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, இறைவா உன்னிடத்துல அற்புதமான சுவனத்தின் மாளிகை எனக்கு கொடு அப்படின்னு கேட்டாங்க. அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட ஒரு ஆசை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. சொர்க்கத்தை பத்தி ஒரு ஆசை ஏற்படுத்திட்டே இருப்பாங்க. நம்ம அந்த சொர்க்கத்தின் பக்கம் சிந்தனையை செலுத்துறதே கிடையாது. குர்ஆன்ல சூரிய வாக்கியா முழுக்க அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி பேசுறாங்க. வதில்லின் மம்தூத், அதை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் ரொம்ப நேரம் பேசியிருக்கிறாங்க. சொர்க்கத்துடைய மரம் நம்ம நினைக்கக்கூடிய மரமே கிடையாது. சொர்க்கத்தில் அந்த மரம் தரக்கூடிய நிழல் நம்ம நினைக்கக்கூடிய நிழலே கிடையாது. வதில்லி மம்தூத், அது நடைபோடுகின்ற பொழுது அந்த சொர்க்கவாசி ரொம்ப நேரம் நடந்து போயிட்டே இருப்பான், ரொம்ப நேரம் நடந்துட்டே இருப்பான். அது அடிக்கக்கூடிய காற்று வெவ்வேறு விதமாக அவனை தாளாட்டும். அப்படி நம்ம உள்ளத்துல அந்த ஆசை உள்ளத்துல வரணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்த காலத்திலிருந்து சஹாபாக்கள் தயார் செய்யறதுக்கு ஒரு வார்த்தை போதும்.
ஒரு கடுமையான உள்ளம் கொண்ட சஹாபி இருக்கிறார். அவரை யுத்த களத்துக்கு உள்ள அனுப்பணும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, புறமுதுகிட்டு ஓடாமல் யார் பரிசுத்தமான முறையில் இந்த யுத்தத்தில் கலந்து கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் சொன்னாங்க. அவர் கையில பேரித்தம்பழம் சாப்பிட்டுதாங்க, அது அப்படியே கீழே போட்டு உடனே உள்ள போனவர் ஷஹீதாவே ஆயிட்டார். ஸல்லல்லாஹு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், அவருக்கு அதை அடைஞ்சிடணும்னு ஆசை ஒண்ணே வந்துருச்சு. உமர் இப்னு ஸல்லல்லாஹு சஹாபாக்களுடைய சபையில சொன்னாங்க, நான் எனக்கு கனவுல சொர்க்கத்தை பார்த்தேன், ஒரு அற்புதமான ஒரு மாளிகை பார்த்தேன். அந்த மாளிகை யாருன்னு நான் கிட்ட போய் பார்க்கிறேன், ஒரு பெண், அழகான பெண் அங்க பணி செய்து கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட போய் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, இது யாருடையது அப்படின்னு. அப்ப சொல்லப்பட்டுச்சு, இது உமர் இப்னு கத்தாப் அவர்களுக்குரிய சொர்க்க மாளிகை. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நான் கனவுலே அந்த சொர்க்கத்துக்குள்ள உள்ள போலான்னு பார்த்தேன், உங்களுடைய ரோஷம் ஞாபகம் வந்துச்சு, வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோடனே சபையில அந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அழுதுட்டாங்க. யார் சொல்லுதா, உங்கள்கிட்ட நான் என்ன ரோஷம் காட்ட போறேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டாங்க. அவர் சஹாபாக்களை சொன்னதோட மற்ற எல்லா சஹாபாக்களும், ஆகா எனக்கு அந்த சொர்க்கத்தில் மாறி நுழைஞ்ச மாதிரி நபியோட கனவுல வரலை. எல்லாருக்கும் ஒரு ஆசை, நமக்கு அந்த உள்ளத்துல ஆசை வரணும். ஸல்லல்லாஹு இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, எவ்வளவு அற்புதமா சொல்றாங்க, மௌதிஉ சௌத்தின் ஃபில் ஜன்னா கைருன் மின் துன்யா வ மா ஃபீஹா. ஒரு முஃமினுக்கு சொர்க்கத்துல சாட்டை அளவு இடம் கிடைச்சிட்டா போதும். நம்ம எதை பெருசா நினைக்கிறோமோ இந்த உலகம், இந்த உலகில் உள்ள எல்லா வஸ்துக்களை விட சிறந்தது அப்படின்னா ஒரு சாட்டையை போட்டா எவ்வளவு இடம் இருக்க போகுது, அந்த இடம் அளவுக்கு சொர்க்கத்துல ஒரு நமக்கு இடம் கிடைச்சிட்டா எவ்வளவு சிறந்தது அப்படின்னா அந்த ஆசை நம்ம உள்ளத்துல வந்துருச்சுன்னா ரெண்டு விஷயம். முதல் விஷயம், சொர்க்கத்தை பத்தி நம்ம ஆசைப்பட ஆரம்பிச்சுட்டாலே மறைவான ஒரு விஷயத்தை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம நம்பிட்டோம்னு அர்த்தம். இதுலயே அல்லாஹ் சந்தோஷப்படுவோம். அவன் தயாரிச்சு வச்சிருக்க அந்த சொர்க்கத்தை உஇத்தத்தில் முத்தகீன் அப்படிங்கிறான், இறையச்சவாதிகளுக்காக நான் தயார் செய்து வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்ப நம்ம மனசுல நம்பிட்டோம் அப்படின்னால முதல் விஷயம் அல்லாஹ் சந்தோஷப்படுவான், மறைவாக இவனுக்கு நான் தயார் செய்து வச்சிருக்கக்கூடிய சொர்க்கத்தை அவன் நம்பிட்டான். ரெண்டாவது விஷயம், அதுக்காக நம்ம முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறோம். சொர்க்கம் வேணும்னு சொல்லி முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறோம்னா நம்ம எல்லா விஷயமும் சரியாயிட்டே போகும். நான் பேசிக்கிட்டே இருப்போம் தவிர தவறா பேசும்போது நினைக்கிறேன் எனக்கு சொர்க்கம் வேணும் அப்படின்னா என் வாயில இருந்து நல்ல விஷயம் மட்டும் தான் வரும். என் வாயில இருந்து நல்ல விஷயம் தான் வரும். நான் ஒருத்தர் மாதிரி சில விஷயங்கள் அப்படியே மனசுல நினைக்கிறேன், தவறான எண்ணங்கள் வரும்பொழுது நினைக்கிறேன் எனக்கு சொர்க்கம் வேணுமே, சொர்க்கவாசி ஆகணுமே அப்படின்னு நினைச்சேன்னா என்னோட எண்ணம் சரியாயிட்டே போகும். அதே போல எந்த செயலை செஞ்சாலும் சரி, எனக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு நினைச்சா நம்ம அங்கிருந்து வெளிப்படுற எல்லா செயலும் அழகா தான் வெளியே வரும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்பேற்பட்ட சொர்க்கத்தை ஆசைப்பட்டு அதை அடைவதற்குண்டான முயற்சியை மரணிப்பதற்கு முன்பாகவே எடுக்கக்கூடிய அற்புதமான பாக்கியத்தை நமக்கும் நம் மலைய மக்களுக்கும் நசீபாக்கி தருவானாக.